மின்கட்டன உயர்வுகண்டித்து உயர் மின்னழுத்த கோபுரம் ஏறி ஏறி கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக அரசு மின்சார கட்டணத்தை உயர்த்தி உள்ளதால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். ஒவ்வொரு மாதமும் மின் அளவீட்டை கணக்கிடாமல் இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை கணக்கீடு செய்யும் பொழுது மின்சார கட்டணம் அதிகமாகிறது. தேர்தல் வாக்குறுதிகளை செய்யாமல் மேலும் மின்சார கட்டணத்தை உயர்த்தியதை கண்டித்து கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அடுத்த மோட்டூர் கிராமத்தில் உள்ள உயர் மின்னழுத்த கோபுரத்தில் ஏறி ஆர்ப்பாட்டம் செய்தனர். தகவல் அறிந்து வந்த கலசப்பாக்கம் காவல்துறையினர் ஆர்ப்பாட்டக்காரர்களை மின்சார கோபுரத்தின் மீது ஏறாமல் தடுத்து நிறுத்தி பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானப்படுத்தினர். வாக்கடை புருஷோத்தமன் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதனால் அப்பகுதியில் சற்று நேரம் பரபரப்பான சூழ்நிலை நிலவியது.
இன்றைக்கு நாள் நேற்று வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை தான் எங்கள் சம்சாரம் போச்சு. ஒதுக்கி உள்ள நிலையிலே பிற மாவட்டத்தில் அமல்படுத்தாத திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஒரு நாள் சம்பளம் இருநூத்தி தொண்ணூறு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு நாள் சம்பளம் முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய். என்ன வாங்குவ என்ன வாங்குவ, உயிர் வாழ முடியாது. மாவட்ட நிர்வாகமே ஏரி வேலை சம்பளத்தை திருப்பத்தூர் மின் கட்டணம் ஒவ்வொரு மாதமும் கணக்கிட்டு வசூலிக்கப்படும். ஒவ்வொரு மாசம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதிமுக ஆட்சியில நூறு யூனிட்டுக்கு வந்து பார்த்தா அந்த அம்மா வந்து சர்வே கொடுத்து ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை கணக்கிட்டு நாங்க குறைக்கிறோம். நாங்க தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? திராவிட மாடலிலே காற்றிலே கலந்து போச்சு,
காற்றிலே கலந்து போச்சு,
காற்றிலே கண்டித்து கண்டித்து
கண்டித்து கண்டித்து ஆர்ப்பாட்டம் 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 ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் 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 ஆர்ப்பாட்டம். நாங்க வந்தா ஆட்சிக்கு வந்தாக்கா ரெண்டு மாசத்துக்கு நானூறு யூனிட், அப்போ ஒரு மாசத்துக்கு இரநூறு யூனிட், இரநூறு யூனிட்ல நூறு யூனிட் குறைச்சிட்டு முந்நூறு யூனிட் கட்டினா போதும் அப்படின்னு சொன்னாங்க. தேர்தல் வாக்குறுதி வீட்டுக்காக வந்தா அது போல பெரியவங்களாம் வந்து இங்கிட்டெல்லாம் பெருசுங்கெல்லாம் போயிட்டு கட்ட முடியாது. அதனால வீட்டுக்கே வந்து பார்த்தா கரண்ட் பில் எடுக்கும் போதே நான் காசு வாங்கி சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை? மின் கட்டணம் எத்தனை சதம் உயர்ந்திருக்கு? முப்பத்தி இருபதுல இருந்து ஐம்பத்தி அஞ்சு காசு உயர்ந்திருக்கிறது. ஆகவே தான் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தேர்தல் அறிக்கை நிறைவேற்றாத
தேர்தல் அறிக்கை நிறைவேற்றாத
திராவிட அரசை கண்டிக்கின்றோம்,
திராவிட அரசை கண்டிக்கின்றோம்.
இரு மாதம் கணக்கிட்டு
இரு மாதம் கணக்கிட்டு
இரு மாதம் கணக்கிட்டு கட்டணம் வசூல் செய்யும்
இரு மாதம் கணக்கிட்டு கட்டணம் வசூல் செய்யும்
நடைமுறையை ரத்து செய்ய
நடைமுறையை ரத்து செய்ய தேர்தல் வாக்குறுதி
தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாத நிறைவேற்றாத
நிறைவேற்றாத நிறைவேற்றாத திராவிட அரசை கண்டிக்கிறோம், திராவிட அரசை கண்டிக்கிறோம்.
திராவிட அரசை கண்டிக்கிறோம், திராவிட அரசை கண்டிக்கிறோம், நூறு நாள் வேலை திட்டம்,
நூறு நாள் வேலை திட்டம்.
நூத்தி ஐம்பது நாளாக நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தி வழங்க உயர்த்தி வழங்க
உயர்த்தி வழங்க உயர்த்தி வழங்க
தேர்தலிலே சொன்னாங்க,
தேர்தலிலே சொன்னாங்க.
தேர்தல் அறிக்கை என்னாச்சு?
தேர்தல் அறிக்கை என்னாச்சு?
நூறு நாள் வேலை திட்டம்,
நூறு நாள் வேலை திட்டம்.
மக்களின் அடிப்படை,
மக்களின் அடிப்படை.
உயிர் வாழ தேவையே,
உயிர் வாழ தேவையே.
திருவண்ணாமலை நிர்வாகம்,
திருவண்ணாமலை நிர்வாகம்.
ஏரி வேலை கூலிக்கு,
ஏரி வேலை கூலிக்கு
மத்திய அரசு வழங்கிய
மத்திய அரசு வழங்கிய
முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய், மத்திய அரசு வழங்கிய
முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய். மத்திய அரசு வழங்கிய
முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய், ஏரி வேலை சம்பாளத்தில் முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய்
முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய். ஏரி வேலை சம்பளத்தில் முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய்.
அறுபது நாட்களுக்கு அறுபது நாட்களுக்கு ஆறு நாள் வழங்கிய
அறுபது நாட்களுக்கு அறுபது நாட்களுக்கு ஆறு நாள் வழங்கிய
ஆறு நாள் வழங்கிட
ஆறு நாள் வழங்கிட ஆறு நாள் சம்பளம் நூத்தி ஐம்பது ரூபாயே.
ஆறு நாள் சம்பளம் நூத்தி ஐம்பது ரூபாயே, எப்படி வாழ்வது?
எப்படி வாழ்வது?
சோறைதான் தின்பதா?
சோறைதான் தின்பதா?
மண்ணாதான் தின்பதா?
மண்ணதான் தின்பதா?
மாவட்ட ஆட்சியரிடம் விவசாய கூட்டத்திலே பேசினோம் பேசினோம் ஆறு நாள் கூலியிலே நூத்தி எண்பது ரூபாயிலே மின் கட்டணம் கட்டுவது
மாவட்ட ஆட்சியரிடம் விவசாய கூட்டத்திலே பேசினோம் பேசினோம். ஆறு நாள் கூலியிலே நூத்தி ஐம்பது ரூபாயிலே மின் கட்டணம் கட்டுவது எப்படி எப்படி?
எப்படி எப்படி மத்திய அரசு தருகின்ற முன்னூத்தி பத்தொன்பது ரூபாயிலே ரூபாயிலே தமிழக அரசு தமிழக அரசு ரெண்டாயிரத்தி எட்டினிலே உழைப்பிற்கு ஊதிய சட்டம் நீர்த்து போச்சு நீர்த்து போச்சு எந்த ஆட்சியிலும் இருபது ஆண்டாக நடைமுறைப்படுத்தல.
மத்திய அரசு தருகின்ற முன்னூத்தி பத்தொன்பது ரூபாயிலே ரூபாயிலே தமிழக அரசு தமிழக அரசு ரெண்டாயிரத்தி எட்டிலே உழைப்புக்கு ஊதிய சட்டம் நீத்து போச்சு நீத்து போச்சு. எந்த ஆட்சியிலும் இருபது ஆண்டாக நடைமுறைப்படுத்தல.
அருகில் உள்ள மாவட்டத்தில் உழைப்புக்கு ஊதிய சட்டம் அமல்படுத்தல அமல்படுத்தல திருவண்ணாமலை ஆட்சியர் உழைப்புக்கு ஊதிய
அருகில் உள்ள மாவட்டத்தில் உழைப்புக்கு ஊதிய சட்டம் அமல்படுத்தல அமல்படுத்தல. திருவண்ணாமலை ஆட்சியர் உழைப்புக்கு ஊதிய
சட்டம் என்று கூறிய முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய் வாங்கும் கொடுமை நீக்கவே
சட்டம் என்று கூறிய முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய் வாங்கும் கொடுமை நீக்கவே.
ரெண்டு மாசத்துக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய் கொடுத்தா நாம் எப்படி கரண்ட் பில்லை கட்ட முடியும்? ஆகவே கடந்த தேர்தல் இந்த வாக்குறுதியாக இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை அளவீடு செய்து மின்கட்டணம் செலுத்தும் நடைமுறையை ரத்து செய்து மாதம் நான் சொல்லி தேர்தல் அறிக்கையில இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை மின் பயன்பாட்டு அளவீடு செய்யப்படுவதால் அதிகமான மின்கட்டணம் வசூலிக்கப்படுவதை தவிர்க்கும் வகையில் மாதம் ஒரு முறை மின் உபயோக கணக்கிடும் முறையை கொண்டு வரப்படும். இதனால் இரு மாதங்களுக்கு நூறு யூனிட் குறைவாக பெறுபவர்களுக்கு எல்லாம் காட்ட பலனாகும் அப்படின்னாங்க தேர்தல் அறிக்கையில. அடுத்து மின் கணக்கீடு பயன்படுத்தும் போது வீடுகளுக்கே சென்று கட்டணத்தை வசூல் பண்ணாங்க. கிழங்கட்டி எங்க போறது, அது போல கிழங்கட்டில எங்க போறது, பஸ் ஏறி போக முடியாது, இ சேவை மையம் போக முடியாது, அப்படியே வந்து வசூல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இன்றைக்கு முப்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு காசு அதிகரித்திருக்கிறது. இரண்டு மாதத்திற்கு நானூறு திருப்பத்தூர் மாவட்டங்கள், வேலூர் மாவட்டங்கள், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்கள்லாம் முன்னூத்தி பத்தொன்பது ரூபா மத்திய அரசு தருது, அதுல இருநூத்தி தொண்ணூறு ரூபாய் தராங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டும்தான் மத்திய அரசு ஒதுக்கிய முன்னூத்தி பத்தொன்பதுல முப்பது ரூபாய் தராங்க, நாற்பது ரூபாய் தராங்க. நாற்பது ரூபாய் கொடுத்தாக்கா அறு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு
ஆமா.
அப்படி நில்லு, அப்படி நில்லு, டவருக்குள்ள நில்லு. ஐயா உள்ள நில்லு, உள்ள நில்லு. போட்டோ எதுக்கு எடுக்கிறாங்கன்னு தெரிய வரும்.
ரோட்ல இருந்து போட்டோ போஸ்ட் கொடுத்து சும்மா நின்னப்பா. உள்ள அது அவர் நிக்காரு பாரு அண்ணன், அந்த மாதிரி உள்ள கலைஞர் ஓரத்துல.